ஹை நண்பா, Tamilanbharat யூடியூப் சேனல். நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு வேலைவாய்ப்பு தான் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பொங்கல் அன்று அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு தான் இப்போ பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓட்டுநருக்கான காலி பணியிடம் வந்து நிரப்புறதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓட்டுநருக்கு பார்த்தீங்கன்னா பதவி பார்த்தீங்கன்னா 13 வேக்கன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 76,900 வரைக்கும் சம்பளம் இருக்கும். உங்களுக்கு எப்படி வந்து காலி பணியிடம் வந்து நிரப்ப போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த கேட்டகரிக்கு வைஸ் தான் அதை என்ன எவ்வளோ உங்களுக்கு ப்ரியாரிட்டி வந்து கொடுத்து அதை ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கு வந்து வயது பார்த்தீங்கன்னா 1/7/2024 அன்று வந்து உங்களுக்கு 18 வயது பூர்த்தி இருந்தால் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் சீர்மரபினர், பிற்படுத்த மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சேர்ந்தவர் அவங்களா இருந்தீங்கன்னா 18 முதல் 37 வயது வரை இருக்கவங்க வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓசி கேட்டகரியாக இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 முதல் 32 வயதுக்குள்ளே இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து நீதிமன்ற ஊழியர்கள், அவங்க அங்கே நீதிமன்றத்தில் வந்து வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா 18 முதல் 47 வயதுக்குள்ளே இருக்கணும், அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதுவும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வயது வரம்பு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபா ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். யார் யாருக்கு பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இஸ்லாமியர் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃபீஸுக்கு வந்து விலக்களிக்க கொடுக்குறாங்க. அதனால் எஸ்சி எஸ்டி பிரிவினர் வந்து எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு, இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க, எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் எப்படி தேர்வு வந்து வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ, பார்ட் பி இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தமிழ் வழி இதில் வந்து 50 மார்க் வந்து கொடுப்பாங்க. அதுக்கடுத்து 75 கொஸ்டின், 75 வந்து பொது அறிவில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். பார்ட் ஏ, பார்ட் பியில் வந்து தனித்தனியாகவே வந்து நீங்கள் மார்க் வந்து எடுக்கணும். ஒவ்வொரு இதுக்குமே வந்து எலிஜிபிலிட்டி மார்க்காக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் வந்து 20 மார்க்கு, குறைஞ்சபட்சம் நீங்கள் 20 மார்க் எடுக்கணும். பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா 30 மார்க்கு எடுக்கணும். நீங்கள் அந்த இதை எலிஜிபிலிட்டி தாண்டினா தான் நீங்கள் வந்து உங்களை வந்து, ஆனால் வந்து அது வந்து ஒரு இது கிடையாது. நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்கோர் பண்ணால் தான் இது வந்து நீங்கள் இது பண்ண முடியும். முடிஞ்சளவு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். அதுக்கடுத்து உங்களுக்கு செய்முறை தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா 100 மார்க் வைப்பாங்க. உங்களுடைய ஓட்டுநர் இதை எப்படி வாகனத்தை கையாளுறீங்க, எப்படி பார்வை திறன், உங்களுடைய நடத்தை எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து வாய்மொழி தேர்வாக வந்து பார்த்தீங்கன்னா 15 மார்க் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த 15 மார்க் எப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய எப்படி இன்டர்வியூவில் நீங்கள் எப்படி தெளிவாக சொல்கிறீங்களா, உங்களுடைய ஓட்டுநருடைய இதை எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் வச்சு இது பண்ணுவாங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு எஜுகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th pass ஆகியிருந்தால் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.